ஏய் கம்முனு வருவாயா, கம்முனு. இந்த ஆட்டை புக் ஆயிட்டு வா வா. இன்னைக்கெல்லாம் இந்த எந்த ஆடும் வா வாடி இறமா வா, இங்கதான் கட்டுறேன் வா. ஏய் பத்தியா அதை போய் இடிக்கிற ஏன்? உனக்கு என்ன அவ்வளோ பொறாம அது மேலே? பாருங்க, இந்த ஆட்டை வந்து இது கிட்ட இருக்கிறாங்களாம், இவங்க வந்து இடிப்பாங்களாம். குட்டையை கட்டுறேன் இருங்க வா. இன்னும் நீ தான் இடிப்பேன் குட்டையை. ம் அந்த ஆட்டை போய் இடிக்கிற நீ செல்லு மேலே காலை வச்சிடாத கேட. இப்போ பாருங்க, இவ்வளோ குட்டியை நான் கட்டியாச்சு. இவ்வளோதான் நீட்டு. இந்த குட்டியை போய் இடிக்கிறாங்க இவங்க.
இதையுமே கொஞ்சம் குட்டையாக தான் கட்டணும். நம்மளுடைய கருவாச்சி. இல்லை இருங்க, நான் செல்லு வைக்கிறேன், இருங்க. செல்லை உடச்சிட்டு ஏய் என்ன நாலு செல்லு போய் கீழே விழுந்துருக்கும். கம்மன்று, கொஞ்ச நேரம் கம்மன்று. குட்டியாக கட்டிட்டு வர்றாரு. வா, இடிக்க மாட்டாங்க குட்டியாக கட்டுறவங்க. ஆடு வந்து குட்டி குட்டியாக கட்டல அப்படின்னா மாட்டிக்குங்க, இல்லைன்னா இடிச்சிரும். வாங்க, இதுவும் இதுவும் மாட்டிக்கும். ம், நீ குட்டியாக தான் இருக்க, இரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்தவங்களாம் ஒரு லைக் போட்டுருங்க.